இந்த மூன்று நபர்களை அல்லாஹ் நாளை மறுமையில் பார்க்கவோ அவர்களை தூய்மைப்படுத்தவோ மாட்டான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். யார் அந்த மூன்று நபர்கள்? இப்போது பார்ப்போம். செய்த உதவியை சொல்லி காட்டுபவர். தான் மற்றவருக்கு செய்த உதவியை சொல்லி காட்டுபவதை அல்லாஹ் விரும்பவோ பார்க்கவோ தூய்மைப்படுத்தவோ மாட்டான். கணுக்கால் கீழ் ஆடையை இறக்கி கட்டுபவர். அதாவது தான் அணியும் ஆடையானது தரையில் படும்படி கணுக்கால் கீழே. மூன்றாவது நபராக பொய் சத்தியம் செய்து பொருளை விற்பனை செய்பவர். அதாவது நாம் செய்யும் தொழிலில் பொய் சத்தியம் செய்து ஒரு பொருளை விற்பனை செய்பவரையும் அல்லாஹ் தாலா நாளை பார்க்கவோ தூய்மைப்படுத்தவோ மாட்டான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபுத்தர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதார நூல் திருமதி 1132வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதியப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட மூன்று பேருடைய நிலைமையிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு.